உணவு உண்பது அவரவர் விருப்பம். நான் எதை சாப்பிடுவது என்பது நான் தான் தீர்மானிக்க வேண்டும். நீ இதை சாப்பிடு, இதை சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம்? லட்சக்கணக்கான டன் டன்னாக இறைச்சி ஏற்றுமதி செய்வதற்கு ஒப்பந்தம் போட்டீர்களே பிரதமரே சைனாவோடு, எந்த அடிப்படையில் மாட்டிறைச்சிக்கு அனு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தம்? கால்நடைகளை விற்கக்கூடாது என்றால் ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், பசுமாடுகள், காளை மாடுகள், எருமை எதுவும் விற்கக்கூடாது என்றால் இது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமான போக்கு. அங்கே பாபர் மசூதியின் மூன்று மாடங்கள் இடிக்கப்பட்டன. மூன்று தோட்டாக்கள் மகாத்மாவின் மார்பில் பாய்ந்ததை போல இந்த மூன்று மாடங்கள் இடித்து தகர்க்கப்பட்டன என்று நாடாளுமன்றத்திலே சொன்னேன். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஏது இந்தியா? இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த நிலப்பரப்பிலே ஒரே நாடாக எது இருந்தது? எனவே எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்வோம் இந்திய நாட்டிலே. இந்த ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு என்ற விதத்தில் தான் வாழ்கிறோம். ஆனால் ஒவ்வொரு சமய நம்பிக்கையினுடைய தனித்தன்மைக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அந்த பன்முகத்தன்மைக்கு ஆபத்து ஏற்பட்டால் இந்த ஒருமைப்பாடு உடைந்து போக மட்டுமல்ல, இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படும். உணவு உண்பது அவரவர் விருப்பம். நான் எதை சாப்பிடுவது என்பது நான் தான் தீர்மானிக்க வேண்டும். நீ இதை சாப்பிடு, இதை சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம்? லட்சக்கணக்கான டன் டன்னாக இறைச்சி ஏற்றுமதி செய்வதற்கு ஒப்பந்தம் போட்டீர்களே பிரதமரே சைனாவோடு, எந்த அடிப்படையில் மாட்டிறைச்சிக்கு அனு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தம்? கால்நடைகளை விற்கக்கூடாது என்றால் ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், பசுமாடுகள், காளை மாடுகள், எருமை எதுவும் விற்கக்கூடாது என்றால் இது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமான போக்கு. இந்தியா என்கின்ற இந்த அமைப்பில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்ற இந்த பன்முகத்தன்மைக்கு வேட்டு வைத்துவிடும் இப்படிப்பட்ட போக்கு என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க வேண்டியது. ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக பொது வாழ்விலே இருக்கிறானா பேரறிஞர் அண்ணாவினுடைய உலைக்களத்திலே வார்ப்பிக்கப்பட்ட நான் அந்த உணர்வோடு எந்த காலகட்டத்திலும் இங்கே குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அங்கே பாபர் மசூதியின் மூன்று மாடங்கள் இடிக்கப்பட்டன. மூன்று தோட்டாக்கள் மகாத்மாவின் மார்பில் பாய்ந்ததை போல இந்த மூன்று மாடங்கள் இடித்து தகர்க்கப்பட்டன என்று நாடாளுமன்றத்திலே சொன்னேன். அதனால் தான் மனத்வாலா அவர்கள் பொது சிவில் சட்ட மசோதா அறிமுக நிலையில் எதிர்த்த போது ஓடி வந்து கட்டிப்பிடித்துக் கொண்டு நினைவிலே வாழுகிற கவிக்கோ அப்துல் ரஹ்மானிடம் தென்னாட்டிலே இருந்து வந்த திராவிட இயக்கத்தின் ஒரு குரல் எங்களுக்கு மிகுந்த ஆதரவாக இருந்தது, அது வைகோ என்ற மனிதனுடைய குரல் என்று குறிப்பிட்டது எனக்கு நினைவுக்கு வருகிறது.